இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா சக்ஸஸ்க்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசர்வ்டு. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனோ அல்லது பிஸ்னஸ் மேனாவோ இருக்கலாம். இப்போ உங்கள் மைண்டில் நம்ம பிஸ்னஸை ஏன் சக்ஸஸ் ஆக்க முடியல, எதனால் நம்ம ஒரே இடத்துல ஸ்டக் ஆகி போய் நிற்கிறோம், அடுத்து நம்ம என்ன பண்ணணும், எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், எதில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, எதனால் நம்மளுக்கு கிளைண்ட்ஸ் வரமாட்டேங்காங்க, இப்படி பல கேள்விகளோட பல குழப்பங்களோட யூடியூபை ஓப்பன் பண்ணி அதில் ஏதாவது டிப்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். எடுத்த உடனே நிறைய வீடியோஸ் யூடியூப் அலாகிருதம் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கும். ஆனால் அதில் கொடுக்குற டிப்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, இன்க்ளூடிங் மீ, நானும் வாட்ச் பண்ணியிருக்கேன். இப்படி உங்க பிசினஸ் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ண தெரியல, எப்படி பிசினஸ் ஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியல, ஸ்டாஃபை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, எப்படி ஃபினான்ஷியல் மேனேஜ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியல, எப்படி டைம் மேனேஜ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலன்னு இப்படி நிறைய பாயிண்ட்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பார்த்துட்டு நீங்க வெக்ஸ் ஆயிருப்பீங்களோ தவிர உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குமா கிடைக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இந்த வீடியோல நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியா உங்களுக்கு சொல்ல முடியும், இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இதை நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணணும், எதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்க தாங்க அடுத்த லெவல் சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் உமனோ அல்லது மேனாவோ இருப்பீங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்றது மூலமா என் சேனலை அதிகமா சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது வீடியோ பிசினஸ் ரிலேட்டடா வீடியோ பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிசினஸ்ல ஜெயிக்கணும்னு ராத்திரி பகலா ஓடிக்கிட்டே இருக்கீங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் பிசினஸ், மீட்டிங், கஸ்டமர்னு உங்க வாழ்க்கையே அதுக்குள்ள முடங்கி போச்சா? இதனால உங்க ஹெல்த், மன நிம்மதி, குடும்பத்தோட செலவழிக்கிற டைம் எல்லாமே காணாம போச்சு இல்ல? ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நிறுத்துங்க. இந்த ஹசில் கல்ச்சர், அதாவது எப்பவும் ஓய்வு இல்லாம உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் நம்மளை நாமளே ஏமாத்திக்கிற ஒரு பொறி மாதிரி. ஒரு கட்டத்துக்கு மேல இது நம்மள வளர்ச்சியை அதிகப்படுத்தாது, மொத்தமா நம்மளையே காலி பண்ணிரும். இது வெறும் தியரி இல்ல, இது என்னுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதிகமா வேலை செஞ்சு உடம்ப வருத்திக்காம உங்க பிசினஸை வெற்றிகரமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஒரு சிம்பிள் வழி இருக்கு. துபாயில நான் என்னுடைய பிசினஸை ஸ்கேல் அப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்காக வேலை செஞ்ச ஒரு மெத்தடை உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். இந்த ஒரு விஷயத்தை மாத்தினா போதும், நீங்களும் ஜெயிக்கலாம், உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம். மைய பிரச்சனை, the core problem, the hustle trap. முதல்ல நாம ஒரு விஷயத்த மண்டையில நல்லா ஏத்திக்கணும். சும்மா பிஸியா இருக்கிறதுக்கும் உண்மையிலேயே உருப்படியா வேலை செய்யறதுக்கும், அதாவது ப்ரொடக்டிவா, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இதுல இருக்கு. ஆனா பல தொழில் முனைவோர்கள் நாள் முழுக்க வேலை செய்யறத ஒரு பேட்ச் மாதிரி குத்திக்கிட்டு பெருமையா சுத்திக்கிட்டு திரியறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சூப்பரா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சாரு. பிஸ்னஸும் நல்லா தான் போச்சு. ஆனால் வர்ற லாபத்தை எல்லாம் எடுத்து தன்னுடைய லைஃப் ஸ்டைல் மாத்திரேன்னு சொல்லிட்டு செலவு செஞ்சார். பெரிய காரு, விலையுயர்ந்த பொருட்கள் போய் இப்படி போய்கிட்டே இருந்தது. ஆனால் பிஸ்னஸை வளர்க்க ஒரு நல்ல டீம் உருவாக்குனாரா? இல்லவே இல்லை. ஒரு சிஸ்டம் அமைச்சாரா? இல்லவே இல்லை. ஒரு சர்டன் டைம் பீரியடுக்கு அப்புறம் பிஸ்னஸ் அப்படியே படுத்துருச்சு. அவரால் தாக்கு பிடிக்கவே முடியல. அந்த பிஸ்னஸோட ஒரே இன்ஜின் அவரு தான். அந்த இன்ஜின் நின்றுட்டுனா என்ன ஆகும்? மொத்த வண்டியும் நின்னுரும். அப்படிதான் அவருடைய பிஸ்னஸும் நின்றுருச்சு. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? நீங்க உங்க பிஸ்னஸ்ல ஒரு தொழிலாளி கிடையாது, நீங்க முதலாளி, நீங்க ஒரு தலைவன்.
நீங்கள் ஆஃபீஸில் இல்லைனாலும் உங்கள் பிஸ்னஸ் நடக்கணும். அதுக்கு நீங்கள் அதிகமாக வேலை செய்கிறத நிறுத்திட்டு புத்திசாலித்தனமாக வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அதை எப்படி செய்யறதுன்னு ஒரு அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸில் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். உங்கள் பிஸ்னஸை சக்ஸஸ் வரணும்னா எதை ஃபோக்கஸ் பண்ணணும், எதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, இதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். Number one, self care. உங்கள் ஹெல்த், உங்கள் பிஸ்னஸ் ஹெல்த். நீங்கள் டயர்டாக இருந்தீங்கன்னா மைண்டு ஒர்க் பண்ணவே பண்ணாது. பாடி என்ன ஆகும்? வீக் ஆயிரும். அப்போது நீங்கள் எடுக்கிற டெசிஷன் ராங்காக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. சொல்லணும்னா உங்கள் ஹெல்த்து தான் உங்கள் வெல்த்து. மினிமம் செவன் ஹவர்ஸ் கண்டிப்பாக தூங்குங்க. வீக்லி த்ரீ டேஸ் வாக்கிங் போங்க அல்லது ஒரு சிம்பிள் ஒர்க் அவுட் பண்ணுங்க. நல்ல உணவு, நல்ல ஃபுட்டு தான் உங்கள் பிரெயின் வேலை செய்யக்கூடிய ஃபியூவல். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் செல்ஃப் கேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்பர் டூ, நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது டெய்லி மெடிடேஷன் அல்லது மைண்ட்ஃபுல்னஸ். டெய்லி கம்பல்சரியாக இது நீங்கள் செய்யுங்க அல்லது செய்யாதீங்கன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். கம்பல்சரியாக பத்து நிமிஷம் ஏதாவது மெடிடேஷன் பண்ணுங்க. கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படி உட்காருங்க, நல்ல ப்ரீத் பண்ணுங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்க மைண்டு ஷார்ப் ஆகும். அன்னெசரியான ஃபியர், ஓவர் திங்கிங் இதெல்லாம் கம்மியாகும். நம்பர் த்ரீ, எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா டைம் கிரியேஷன். நம்ம யார் எது கால் பண்ணாலும் நான் பிஸியாக இருக்கிறேன், அங்கே பிஸியாக இருக்கிறேன், இங்கே பிஸியாக இருக்கிறேன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த டைமில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்கன்னு சொல்கிற அந்த இடத்துல உங்கள் பிஸ்னஸ் க்ரோத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. அதனால் daily two hours or three ஹவர்ஸாக எவ்வளவோ இருக்கட்டும், அந்த டைமில் ஃபோக்கஸ்டாக ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனை வந்து மியூட்டில் போடுங்க. உங்கள் ஃபோனை உங்ககிட்ட இருந்து தள்ளி வைங்க. At least two hours daily ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. நிறைய திங்க் பண்ணுங்க. உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக திங்க் பண்ணுங்க. புது புது ஐடியாஸை ஏதாவது திங்க் பண்ணுங்க, அதை எழுதுங்க. அந்த ஐடியாஸை நீங்கள் சின்ன சின்னதாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஓவரா அப்படி எல்லாத்தையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணாமல் சின்ன சின்னதாக இன்க்ளூட் பண்ணி பாருங்க, எது உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. That's where real business building happens. அடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஸ்கில் பில்டிங் அண்ட் லேர்னிங். இன்னைக்குள்ள காலத்துலலாம் ட்ரெண்டு ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெண்டுமே சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன் பிஸ்னஸ் ட்ரெண்டு கூட சேஞ்ச் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் அந்த ட்ரெண்டுக்கு தக்கனாப்புல சேஞ்ச் ஆகணும். For example, sales techniques, digital marketing, leadership, money management, இது ரிலேட்டடாக எல்லாமே ட்ரெண்டிங்ல என்னென்ன இருக்கோ அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அப்டேட்டடாகவே இருங்க. யூடியூப்ல நிறைய ஃப்ரீ ரிசோர்சஸ் இருக்குது. இப்போ துபாயில இருந்தாலும் சரி, இந்தியாவில இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்க எங்க இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்க லொக்கேஷன்ல நிறைய மீட்ஸ்அப் நடக்கும், அப்புறம் ஒர்க் ஷாப் நடக்கும். அதை எல்லாத்தையும் போய் அட்டன் பண்ணுங்க. உங்களே அறியாம உங்க ஸ்கில் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து நிறைய காரியங்கள் நீங்க கத்துக்கிட்டு வருவீங்க. அடுத்து நம்பர் ஃபைவ், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது vision and long term thinking. நீங்க எப்போதுமே எதுலேயுமே உங்க பிஸ்னஸா இருக்கட்டும், வேற எந்த காரியமா இருந்தாலும் இருக்கட்டும், ஷார்ட் டேர்மா நீங்க ஷார்ட்கட்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா அது ஷார்ட் டேர்ம் ரிசல்ட் தான் உங்களுக்கு தரும். அதனால உட்காந்து சிஸ்டம் பில்ட் பண்ணுங்க, ஆட்டோமேஷன் பண்ணுங்க. உங்க பிஸ்னஸ்லாம் எந்த அளவுக்கு அதை ஆட்டோமேட் பண்ணணுமோ பண்ணுங்க. உங்க டீமை ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் பண்ணுங்க. நீங்க பில்ட் பண்ண டீம் இருக்கும்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் பண்ணுங்க. யூடியூப் வைரல் ட்ரெண்டுக்குன்னு ஓடாதீங்க, உங்க பிராண்டை பில்ட் பண்ணுங்க. சரி, இவ்வளவு நேரம் எது எது ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துருவோம். Number one, negativity and criticism. உங்க பக்கத்துல இருக்கவங்க உங்களை பத்தி சொல்லலாம், நீங்க ஏன் பிசினஸ் பண்றீங்க, இது வரைக்கும் நீங்க ஒண்ணுமே செய்யலையே, நீங்க சக்சஸ் ஆகுவீங்களா அல்லது இது இப்படியே ஃபெயிலியர் ஆயிருமா அப்படின்லாம் கேட்டா இதெல்லாம் அப்படியே இக்னோர் பண்ணிருங்க. உங்க விஷனுக்கு நீங்க மட்டும்தான் அக்கௌண்டபிள். நம்பர் டூ, நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கம்பாரிசன். இப்போ உலகமே சோசியல் மீடியால தான் வாழுது. கண்ணு முழிக்கிறதுல இருந்து நம்ம தூங்குற வரைக்கும் ஃபுல்லாவே சோசியல் மீடியா தான். அதனால நீங்க ஸ்க்ரோல் பண்ற லிங்க்டினா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூப், ஃபேஸ்புக் எதுவா இருக்கட்டும், அதுல மற்ற பிசினஸ் மேன்களோட உங்களை நீங்க கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும். அதனால அவங்கள உங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு நீங்க எந்த விதத்திலையும் டிசப்பாயின்மெண்ட் ஆகவே வேண்டாம். உங்க ஜேர்னி, உங்களோட ஸ்பீடு, அது உங்களுடையது. உங்க ஜேர்னில உங்களுக்காக வச்சிருக்கிற ட்ராக்ல நீங்க நேரா பார்த்து ஸ்டெபிலிட்டி அண்ட் ஸ்டெடியோட நீங்க ஓடிக்கிட்டே இருங்க. நம்பர் த்ரீ, நீங்க எதில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா trying to please everyone. சில நேரத்தில் நீங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபையாக வச்சுக்கிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு நாள் நடக்காது. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்க சேடாக இருக்கணும். நீங்க சேடாக இருந்தீங்கன்னா உங்க பிஸ்னஸ் ஒரு நாளும் ஹாப்பியாக இருக்காது, உங்க பிஸ்னஸும் சேடாக தான் இருக்கும். அதனால உங்க ப்ராடக்ட், உங்க சர்வீஸ் மக்களுக்கு நல்ல வேல்யூபிளாக இருந்தாலே போதுமானது. நம்பர் ஃபோர், நீங்க எதில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். எப்போதுமே தெரிஞ்சுக்கங்க, business is equal to risk. Failure வந்துருச்சுன்னா கண்டிப்பா அது ஃபெயிலியர் கிடையாது, அது நஷ்டம் கிடையாது. அதுல இருந்து நீங்க நிறைய வேல்யூபிளான லெசனை நீங்க கத்து கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு காசு கொடுத்து கிடைக்காத நாலேஜ் எல்லாம் அதுல கிடைச்சிருக்கும். அதனால என்ன பொறுத்தளவு அது ஃபெயிலியர் கிடையாது, அது டபுள் மடங்கு சக்சஸ் தான். அடுத்த சக்சஸ்க்கு நீங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப். அதனால அடுத்து இந்த ஃபெயிலியரை பத்தியே நினைச்சுக்கிட்டு ஓவர் திங்க் பண்ணி உங்களை நீங்களே கெடுத்துக்கிடாம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களை சுத்தி இவங்க டாக்ஸிக்கா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க எப்போதுமே உங்களுக்கு டிஸ்கரேஜ் தான் பண்ணுவாங்க. இப்படி உள்ள பீப்புள்கிட்ட இருந்து உங்களை நீங்களே டிஸ்டன்ஸ் பண்ணிக்கங்க. பாசிட்டிவ் சர்க்கிள் உங்களை சுத்தி வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் சர்க்கிள் தான் உங்க க்ரோத்துக்கு ஃபவுண்டேஷன். நம்பர் சிக்ஸ், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதது எதுன்னா over working without rest. Working eighteen hours a day அது சக்சஸ் கிடையவே கிடையாது. அது ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் தரும். Rest is equal to recharge. Weekly ஒரு நாளாவது ஃபுல் கம்ப்ளீட் ரிலாக்ஸ் பண்ணுங்க, கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுங்க. நம்பர் செவன், நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது waiting for the perfect time. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இப்போ எனக்கு நல்ல நேரம் வரும், அது நல்ல நேரம், இது நல்ல நேரம், நெக்ஸ்ட் மந்த் எனக்கு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒரு செயலை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை தள்ளி போடாதீங்க.
அதுக்கு அந்த டைம் வரும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணுறேன், நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்லாம் நினச்சிட்டு நீங்கள் உங்கள் பிளானை ஹோல்டு பண்ணி வைக்காதீங்க. உங்களுக்கு இப்போ என்ன எபில் எபிலிட்டி இருக்கோ அதில் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்டார்ட் now, ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணி அதில் கன்சிஸ்டன்ஸாக க்ரோ பண்ணிக்கிட்டே இருங்க. கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அது உங்களையே அறியாமல் சின்ன சின்னதாக க்ரோ ஆகிக்கிட்டே இருக்கும். Number eight, too much time on social media and trends. இந்த ட்ரெண்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவங்க பிராண்டை பில்ட் பண்ணவே முடியாது. அவங்க ட்ரெண்டு பின்னாடியே தான் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் அவங்க செஞ்ச காரியம் எல்லாமே சும்மா ஏனோ தானோன்னு தான் இருக்கும். அது வந்து ஒரு பிராண்டாக பில்ட் ஆகவே ஆகாது. கோர் மெசேஜுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் எதனால் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணீங்க, அது உங்களோட விஷன் என்ன, உங்கள் மிஷன் என்ன, அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. டெய்லி அதை உங்கள் மைண்டில் ட்ரெண்டு பின்னாடி ஓடாதீங்க. உங்கள் பிராண்டை பில்ட் பண்ணுறதுல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு ஒரு சின்ன ரோட் மேப் மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன். Number one, daily routine plan. அதாவது மார்னிங் எடுத்த உடனே டென் மினிட்ஸ்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்டார்டிங் பீரியடில் இருந்தீங்கன்னா டென் மினிட்ஸ் போதுமானது. நாளுக்கு நாள் அந்த மினிட்ஸை நீங்கள் கூட்டிக்கங்க. Ten minutes at least ten minutes meditation பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது உங்களுக்கு என்ன பிடிச்ச சப்ஜெக்டோ, எனக்கு வந்து பைபிள் ரொம்ப பிடிக்கும், அதை நான் ரீட் பண்ணுவேன். ஏதாவது நல்ல உங்களுக்கு நாலேஜ் தர புக்ஸ் ஏதாவது ஒரு at least one hour forty five to one hour read பண்ணுங்கள். அடுத்து ஃபிசிக்கல் ஒர்க்கு, உங்களுக்கு பிடிச்ச யோகா அல்லது ஜிம்மு ஏதாவது எதுலையாவது போய் ஒன் ஹவரோ அல்லது டூ ஹவரோ உங்களால் எவ்வளோ முடியுமோ, குறைஞ்சது தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது இருக்கணும். நல்ல டீப் ஒர்க் பண்ணுங்கள். எல்லாம் முடிச்சுட்டு டே டைமில் நீங்கள் என்ன ஒர்க் வச்சுருக்கீங்களோ, நைன் டு ஃபைவ் ஜாப் போகிறீங்களா போங்க, பிஸ்னஸில் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஈவினிங் ஆன உடனே ரிவ்யூ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும், மெடிடேஷன் பண்ணோமா, பாடிக்கு ஒர்க் அவுட் பண்ணோமா, ஏதாவது நம்ம புதுசாக கற்றுக்கிட்டோமா அப்படின்னு ரிவ்யூ பண்ணி பாருங்கள். இது எல்லாம் பண்ணியிருந்தீங்க உங்கள் செக் உங்கள் செக்லிஸ்ட்டில் அது ஓகே அப்படின்னா okay. Number two, delegation and system. நீங்கள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் ஒரு டீம் பில்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் ஒர்த்தியான ஒரு டீம் பில்ட் பண்ணுங்கள். ஸ்மாலாக இருந்தாலும் அதை ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Number three, clarity. ஒரு மெயின் கோல் வச்சுக்கோங்க. அந்த ஒன் மெயின் கோலுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நிறைய இது முடிச்சிடணும், அது முடிச்சிடணும், இது முடிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே கடைசியில் உருப்படியாக முடிஞ்சிருக்காது. அதனால ஒன்றை டார்கெட் பண்ணி அதை முடி முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்க. நான் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணீங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து ஜீரோவாக தான் இருக்கும். Four, celebrate small wins. Daily அடுத்தவங்க வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணாதான் சக்ஸஸ். நிறைய பேர் ஐயோ பிஸ்னஸ் எப்படி பண்ணிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்க, அவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடையவே கிடையாது. அதுதான் உங்கள் வின் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏதாவது ஒரு வின் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சது, நீங்களே உங்களையே பார்த்து ஐயோ நாமளா இப்படி பண்ணோம் அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்கதால ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்கள் அந்த மொமெண்ட்டை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள்.
ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். வெளியிலேருந்து யாருமே நம்மளை வந்து மோட்டிவேட்டோ நீ நல்லா பண்ணு அப்படி பண்ணுன்னு நம்ம வளர்ச்சியில் யாரும் சந்தோஷப்படவும் மாட்டாங்க, யாரும் நம்மளை மோட்டிவேட் பண்ணவும் மாட்டாங்க. அதை எதிர்பார்க்காதீங்க. நீங்களே உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் வின்னு உங்கள் வின்னிங் மூமெண்ட்டை நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். முடிவாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, business success is equal to focus plus consistency plus learning. Right right mind செட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுங்க. ராங் டிஸ்ட்ராக்ஷனில் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் ஆர் லேர்னிங்கை எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் எதில் வேணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் தெரியப்படுத்துங்க. துபாயில் business setup, visa tips, entrepreneur life updates எல்லாமே இந்த குளோபல் இன்சைட்ஸில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Start small, stay focused, grow big. சக்ஸஸ்க்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசர்வ் பண்ணி சக்ஸஸ்க்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிசர்வ்டு.